ரெண்டு பாட்டில் எடுத்துருந்தாப்புல குடிச்சாப்புல. நல்லா அது வேற போதையாகி போச்சு. அதான் என்ன பண்ணுறது?
அட பாவிகளா, ஐயோ.
ஊத்திருச்சாண்ணா?
ஏய்,
இரு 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 அண்ணா, இரு மாற மா மாற இரு அண்ணா அண்ணா இரு இரு தரேன், சரக்கு தரேன் சரக்கு தரேன். பாருங்க சரக்கு.
மதுரை என்ன மதுரை என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
மதுரைக்காரனு கையே கத்தி வரல பீச்டா.
மதுரைனா என்னண்ணே?
மூஞ்சி அப்படியே ஆக்கி விட்டுருவேன் பாத்துக்க. ஊத்து ஊத்து.
ஊத்துறேன் தலைவரே.
ஏய், லேட்டாயிரு, ஊத்துடா.
இரு இரு தலைவரே, என்ன தலைவர் அது போய் ஊ
நாங்க டயத்துக்கு போது ஏற்றி ஆகணும் நாங்க.
முரட்டு குடியாரனா இருப்பான் இருக்க.
சிந்தாம சிந்தாம ஊத்து. இல்லை ஊத்து என்ன அப்புறம் மாப்பிள அப்பா ஃபுல்லா இருக்குடா சொட்டு. இல்ல எங்க போற போத ஏறிச்சுரா ஆயோ போச்சுரா அன்னைக்கு.
நல்லா இருக்கானே.
ஏய், என்னடா உப்பு கைக்குது சரக்கு?
உப்பு கறிக்குதா? ஆனா பாருங்க சரக்குண்ணே, அப்படித்தானே
ஏய்,
தொண்டை ரொம்ப கவுதடா.
உப்பு கைக்குது என்ன நீ சரக்கு என்ன?
ஏய் தம்பி, என்னடா சரக்கு அடிக்கிற இடத்துல நீ வந்து உட்காந்துக்கிறா?
ஏய், ஏன் சரக்கு நான் ஊத்தி குடிச்ச சரக்கா?
சரக்கு. நம்ம நீங்க நீங்க வீட்டில் ஒரு சரக்கு ஒன்று வச்சிருந்தீங்கல்லண்ணே, அதை அண்ணன்ட்ட எடுத்து கொடுத்துட்டேன், குடிச்சு விட்டாரு.
வீட்டுல சரக்கு வச்சிருந்தேன்.
என்னடி சொல்ற?
லூசு கம்னாட்டி, உடம்பு வயிற்று வலியா இருக்குன்னு டாக்டர் மூத்திரத்தை பிடிச்சி வைக்க சொன்னாரா?
ஆ
டாக்டர் மூத்திரத்தை பிடிச்சி வைக்க சொன்னாரா? டெஸ்ட் காட்டு வர சொல்லியே.
ஏ சிங்கப்பூர்லேருந்து இப்போ நம்ம அண்ணன் வந்திருந்தாப்புல, அதில் ஒரு ரெண்டு பாட்டில் எடுத்துருந்தாப்புல குடிச்சாப்புல. நல்லா அது வேற போதையாகி போச்சு. அதான் என்ன பண்ணுறது?
அட பாவிகளா, ஐயோ.
ஏய் ஏய்,
அண்ணா அண்ணா இரு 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 அண்ணா சார் இரு சார், தெரியாமல் கொட்டுடுச்சுண்ணா.
இல்லடா, நானே கஷ்டப்பட்டு வாங்கி ஒரு கோட்டு வாங்கி.
ஐயோ ஐயோ அண்ணா என்னண்ணா தெரியாமல் விட்டுச்சுண்ணா, தெரியாமல் விட்டுச்சுண்ணா.
ஏய், எதுக்கு சரக்கு கொட்டின?
சார்ண்ணா சார்ண்ணா சார்ண்ணா
ரோடு அங்க இருக்கையில நீ இங்க நான் பாட்டு தானே ஒதுங்கி சரக்கு அடிச்சுக்கிறீங்க. நீ எதுக்கு என்ன சரக்கு வந்து கொட்டின நீ?
இருங்க அண்ணா இருங்க இருங்க, சரக்கு ஊத்திருச்சாண்ணா.
ஏய்,
இரு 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 அண்ணா இரு மாற மா மாற இரு அண்ணா அண்ணா இரு இரு தரேண்ணா, சரக்கு தரேண்ணா சரக்கு தரேன். நம்மள்ட்ட இருக்கு, நம்மள்ட்ட ஒன்று இருக்குண்ணா, தரேண்ணா சார். பாருங்க சரக்கு
அப்படி சொல்றது இல்லையா?
சரி இருக்குண்ணே.
அப்படி சொல்லு.
பை உள்ள இருக்கு உள்ள இருக்கு.
அப்படி கேளு.
நாங்க கஷ்டப்பட்டு வாங்கி இங்க சரக்கு அடிச்சுக்கிறோமா, நீ வாட்டுக்கு ரோட்டில் போகாம இங்க நாங்க சரக்கு அடிக்கிறவங்கள வந்து இங்க வந்துக்கிருக்க
என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
சரக்கை கொட்டிட்டு போக விட்டுருனா?
சார் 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 என்ன என்ன ஊருண்ணே இது?
ஆ, மதுரை மதுரை.
ஆ மதுரையாண்ணே?
ஆ
சார் சார் தெரியாம தெரியாம பண்ணிட்டேண்ணே. நவருண்ணே கொஞ்சம் சரக்கு சார்.
ஆ
நம்ம அண்ணா சிங்கப்பூர்லேருந்து கொண்டு வந்து பாருங்க சார்.
வா வா, நீ போயிடக்கூடாது.
நான் போக மாட்டேண்ணே, விடுண்ணே, போக மாட்டேண்ணே.
ஏய் ஆஹா உட்கார் உட்கார்.
உட்காந்துருவா. ஐயோ தாரண்ணே தாரண்ணே இருண்ணே.
சரக்கு சரக்கு அடி.
பாருங்க சார், யார்ட்டையும் சொல்லாதீங்க என்ன.
பாருங்க சரக்கா சாப்பிட்டதே இல்லை, போட்டு விடு.
ம் சாப்பிட்டதே இல்லையா?
ஆஹா சாப்பிட்டே
அது ரைட்டு, யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்களே.
தம்பி இப்போ சொல்லியா, இப்போ சரக்கு வச்சிருக்கீல சரியா இருக்க, போட்டு ஊத்து ஊத்து ஊத்து.
ஆ தெரியாமல் கொட்டிட்டேண்ணே. தெரிய சாரிண்ணே, தெரியாமல் கொட்டேன்.
தெரியாம ரோட்டில் போனேன், இங்கே குடிச்சுக்கிறீங்களே கிராஸ் பண்ணினா நான் கஷ்டப்பட்டு சரக்கு வாங்கிட்டு இருக்கேன், நீ வாட்டு கொட்டிட்டு போயிடுவியா?
ம் கரெக்டு தான் கரெக்டு தான் சார். சரி சார். ஆனால் பாருங்க சார்,
மதுரை என்ன மதுரை என்ன என்ன நினச்சிக்கிருக்க?
மதுரைக்காரனு கையே கத்தி வரல பீச்ரா.
மதுரைண்ணா என்னண்ணே
மூஞ்சி அப்படியே ஆக்கி விட்டுருவேன் பார்த்துக்க.
அப்படியே பிச்சு தின்னுடுவீங்களா?
ஆ சின்னவா ஊத்து.
சரி வேணாம் வேணாம் விட்ண்ணே. ம மதுரை
இப்போ சரக்கு இருந்தனால தப்பிச்ச நீ.
மதுரைக்காரங்கண்ணா இருக்குண்ணே
ஏய் நான் ஒன்னே குடிச்சேன்னு வச்சிருந்தேக்கா பேசக்கூடாதுடா தண்ணியை.
இருக்குண்ணே.
சரக்கு ஊத்து. அப்படி நல்ல பையன் நீ, ஆனால் உண்மையே நல்ல பையன்.
ஆ இருங்க.
ம் சரக்கு நாங்கள் சரக்கை கொட்டிட்டு நீ போனீன்னு வச்சுக்க.
ஆ
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
காஞ்சனா பார்த்துருக்கியா?
ஆ ஆஹா ஊத்துறேன் ஊத்துறேன் இரு.
ஏ ஊத்து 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 சரக்கை ஊத்து ஊத்து.
ம் ஊத்துறேன் தலைவரே.
ஏய் ஏட்டா இது ஊத்துறா.
இரு இரு தலைவரே, என்ன தலைவரே அது போய் ஊ
நாங்க டயத்துக்கு போது ஏற்றி ஆகணும் நாங்க.
முரட்டு குடியாரனா இருப்பான் இருக்க.
ரைட்டு ஊத்துறல்ல, ஏன் கத்துற?
ஊத்துறா மத. ஏய் எங்களை பாக்குறியா?
சாரிண்ணே சாரிண்ணே சாரிண்ணே. இல்லை இல்லை விடு விடுண்ணே. பொருள் இருக்கா? புளிப்பா அது அங்கேயே இருக்கட்டும்.
எங்களை காட்டவா?
வாணா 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 வாணா, வைங்க வைங்க.
ஊத்துறா
ஆல்ரெடி உங்கள் மூஞ்சியை பார்க்க முடியல, அதை எங்கே நான் பார்க்கறது?
ஊத்துறா ஊத்து
ஆல்ரெடி உங்கள் மூஞ்சியை பார்க்க முடியல, அதை எங்கே நான் பார்க்கறது?
ஊத்துறா ஊத்து
சிந்தாம சிந்தாம ஊத்து. இல்லை ஊத்து என்ன அப்புறம் மாப்பிள அப்பா ஃபுல்லா இருக்குடா சொட்டு.
பாருங்க சரக்குண்ணே, அதுக்கு தான் கேட்குறேன். ரொம்ப போதையாக போண்ணே.
பாரின் சரக்குன்னா என்ன விமானத்துல வருதா?
இல்லை போதை ஆகிடுவீங்கண்ணே, அதுதான்.
விமானத்துல வரும் பாரின் சரக்கு.
ஆமாண்ணே, போதை ஆகிட மாட்டீங்களா?
ஏய் ஊத்துறா.
ஆ சரி சரி, ஓ ஊத்துற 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 ஊத்துற.
இந்த ரொம்ப ஓவரா போய்க்குது.
போதை ஆகிடுவீங்கண்ணே, அதுதான்.
ஏய் நாங்க ஆறுநரி போதில் இருக்கா தெரியுமா?
ஆ அப்படியா? சரி ரைட்டு விடு. சரி விடுங்க.
நீ போகக்கூடாது, இங்கேயே உட்காரு.
சரி ரைட்டு அங்கே விடுங்க. ம் சரி விடுங்க விடுங்க விடுங்க.
சரக்கை போட்டுட்டு.
ம்
இல்ல எங்க படுற போத ஏறிச்சுரா ஆயோ போச்சுரா அன்னைக்கு.
நல்லா இருக்கானே.
ஏய் என்னடா உப்பு கைக்குது சரக்கு?
உப்பு கறிக்குதா?
ஆ ஏய்
ஆனால் பாருங்க சார் இருக்குண்ணே, அப்படி தானே
தொண்டை ரொம்ப கவுதடா.
நாங்க எத்தனையோ சரக்கு சாப்பிட்டுருக்கோம், இது உப்பு கைக்குமா?
பாரு. இதை இதை லைட்டாக சாப்பிடுங்க, லைட்டாக லைட்டாக வாயில போடுங்க.
ஐயாப்பா ஏய் உப்பு கை ஐயாப்பா.
இதை போடுங்க வாயில, அதை கரெக்டாக இருக்கும்.
ஏய் இல்லடா வேற மாதிரி பார்த்தா வருது. நீ சரக்குல பார்த்தா.
இதை இதை சாப்பிடு போடண, உள்ளே போடண உள்ளே போடண, கரெக்டாக இருக்கும். ஆ ஆ கரெக்டாக இருக்கா?
ஏய் இன்னும் உப்பு கைக்கிற, உப்பு கைக்குது என்ன?
ஆ ஆ
நீ சரக்கு என்ன சரக்கு தான்?
ஏய் தம்பி, என்னடா சரக்கு அடிக்கிற இடத்துல நீ வந்து உட்காந்துக்கிறா?
இல்லைண்ணே, அண்ணன் வந்த அண்ணன் வந்தாப்புல அண்ணன் வந்தாப்புல.
ஏய் யா யா என் சரக்கா கொட்டி விட்டேன்.
ஆ
சொல்ல நான் கஷ்டப்பட்டு சரக்கு வாங்கி அடிச்சுக்கிருக்கேன்.
ஏய், அந்த ஆள்கிட்ட உனக்கு என்னடா பிச்சு?
ஏய் ஏய் நான் சொல்றதா கேள்றா,
இல்லைண்ணே, வர்ற வழியில பிரச்சனை ஆயிடுச்சுண்ணே.
ஆ
ஆ
நான் சொல்றதா கேள்றா. இவன் நான் பாரு உட்காந்து சரக்கு இவன் வந்து இவன் குத்திட்டான்.
அண்ணன் மதுரைக்காரன்
என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
தலைவா நம்ம கெஸ்ட் நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கான்.
சரக்கு குடிச்சான்.
என்னடா பிரச்சனை?
சரக்கு
ஏன் சரக்கு நான் ஊத்தி குடிச்ச சரக்கு.
வீட்டுல ஒரு சரக்கு ஒண்ணு வச்சிருந்தீங்கல்ல, அதை அண்ணன் எடுத்து கொடுத்துட்டேன், குடிச்சு விட்டாரு.
வீட்டுல சரக்கு வச்சிருந்தேன்.
நான் குடிச்சு விட்டாரு.
என்னடி சொல்ற?
லூசு கம்னாட்டி, உடம்பு வயித்து வலியா இருக்குன்னு டாக்டர் மூத்திரத்தை புடிச்சு வைக்க சொன்னாரா? டாக்டர் மூத்திரத்தை புடிச்சு வைக்க சொன்னாரா? டெஸ்ட் காட்ட சொல்லியே.
உப்பு கைக்குது. உப்பு கைக்கா நினைச்சா
ஏன் மூத்திரம்? அவரு மூத்திரம்.
மூத்திரத்தை
என் கட்டிங்க குடி கட்டி விட்டியா? இவன் வந்து கட்டிங்க இந்த ஃபாரின் சரக்குன்னு சொல்லியா?
ஏன்டா ஏய் நான் எப்படிடா டாக்டர்கிட்ட போய் டெஸ்ட் காட்டுறது?
வா குடிக்கல.
கல்லு தள்ளி
உப்பு கைக்குது, நான் சரக்கா குடிச்சிருக்கேன். நீ டாக்டர்கிட்ட போய் சுக்கணும்டா.
அண்ணா இருண்ணா இருண்ணா, கையில கட்டுனேன், கையில ஏட்ட கட்டுனேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்டுனேன்.
அந்த குடிச்ச இல்ல மூத்திரத்தை இதுல ஊத்துறேன், இதுல மூத்திரத்தை இதுல ஊத்துறேன், இதுல நான் எப்படி டாக்டர்கிட்ட கொண்டாந்து காட்டுறதுயா?
இதான் கேள்வியா கேக்குறீங்க?
அண்ணா
குடிச்சு புட்டேன்டா.
மாட்டு மாட்டு கல்லு குடிச்சீங்க.
அண்ணா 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 அண்ணா, பேச்சுக்கு தானே சொல்லுவாங்க, ஃப்ரீயா கிடைச்சா மூத்திரத்தை கூட குடிப்பேனா? அது என்ன எப்படி குடிச்சு விட்டா?
டேய்
அங்க பாருங்க மக்களை, எங்க வாங்கல எல்லாரும். அண்ணன் வந்து என்னோட யூ
வெளியில சொல்லக்கூடாது, தெரியாம குடிச்சுட்டேன்.
வெளியில சொல்லக்கூடாது. அண்ணன் மூத்திரத்தை குடிச்சிட்டாரு, அண்ணன் மூத்திரத்தை குடிச்சிட்டாரு, அண்ணன் மூத்திரத்தை குடிச்சிட்டாரு.
நீ என்னைய வந்து நீ மூத்திரத்தை தெரியாம
ஓசுல வாங்கி குடிச்சீங்களே.
வாயில ஸ்டார் போட்டு இழுத்து இதுல
நல்லா துப்புங்க, நல்லா துப்புங்க.
நான் எப்படிடா டாக்டர்
மேல வாழ்க்கையில மூஞ்சில முழிச்சிடா சொல்லிட்டேன். போட்டு குடிக்கல மூத்திரம் யாவும் வந்தா வரேன்.
யாருக்கு?
ஆனா எல்லாரும் மூத்திரம்.
சரி, நீ குடிக்கும் போதே உனக்கு உப்பு கரிச்சிருக்குமாண்ணே?
ஏய், உள்ள இறக்குறதுக்கு அப்புறம் உப்பு தெரியுது.
அனாவசியமா பண்ண தலைவரா,
நானும் மதுரைக்காரன்
தான். மதுரை நாங்களாம் மதுரையில நாங்களாம் டெரர்.
நானும் டெரர். நான் லோக்கல். வா வா, பாத்துறோம் பாத்துறோம் வா, பாத்துறோம் வா.
பாப்புமா பாப்புமா.
அங்க அரண்மனை போ படம் ஓடிட்டு போய் பாப்போம் வாங்க ரெண்டு பேரும்.
பார்க்கலாம்
பார்க்கலாம். நாங்களாம் ரகா கழுவிடா.
மதுரை
ஆனா என்னைய மரியாதை இல்லாம நீ நடத்திட்டா.
மதுரைனா பெரிய இதா?
நீ என்ன புலியா?
இல்ல கேக்குறேன், மதுரைக்காரங்கன்னா கொம்பா?
நாங்க இரும்பா வித்து இருக்கோம், பிளாஸ்டிக் வித்து இருக்கோம். பிளாஸ்டிக் வித்து எங்க வாழ்வு ஆதாரத்தை.
இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு. டம்மியா உட்கார்ந்து ஒருத்தர் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
ஒரு
ஒரு
நீங்க எந்த ஊரு?
டோலக்பூர்.
ஏய், எந்த ஊரா?
அம்பா அங்க கம்மா தேனி கம்மா
அவன்
கம்பா மாட்டுத்தாவணி எந்த இடம்?
மாட்டு தாவணு மாட்டு தாவண மாடு மாடு
மாட்டு பாவம் அந்த பக்கம், மாட்டு பாவம் அந்த பக்கம்.
மாட்டு
மாடு தாவணியில நீ யார? நீ கம்பமா?
ஆ
அவர் கேழ்வரகு, அவர் கேழ்வரகு, அவர் கேழ்வரகு, அவர் கேழ்வரகு.
நீ கம்பமா? நீ கம்பமா?
இத ஜோக்குன்னு நினைச்சு சிரிக்கிறியா, இல்ல இதெல்லாம் ஜோக்குன்னு சொல்றாங்கன்னு நினைச்சு சிரிக்கிறியா?
என்னடா நக்கல் பண்ணிக்கிறீங்க?
யாரு
மதுரையிலே நாங்களே பெரிய வாயில் அடிச்சு விடுவேன்.
வாயில அடிப்பீங்களா?
ஏன்டா வந்து ஏன்டா கருணாடிலாம் டேய் இப்போ அடிக்கவாடா,
நான் சொட்டையிலே அடிப்பேன்ல, சொட்டையிலே போடுவேன்ல.
அண்ணா
ஆ
இப்போ காட்டவா?
மூத்திரத்தை குடிச்ச விஷயத்த நூறு பேரை தவிர
எல்லார்ட்டையுமே சொல்லுவோம்.
டேய் இந்தாரு சொல்லாதீங்கடா.
அண்ணா அண்ணா
டேய் நண்பராயிருவோம்டா, வாங்கடா.
ஆ
அண்ணா உடம்புக்குள்ள உள்ள உள்ள போனா ஒண்ணும் செய்யாது, உள்ள போனிச்சு ஒண்ணும் சொல்ல மாட்டாங்களா?
டேய் இதை மட்டும் சொல்லியா? டேய் என் பொண்டாட்டியே மதிக்க மாட்டாடா என்னைய. டேய் என் பொண்டாட்டியே மதிக்க மாட்டாடா.
எதுக்கு
ஆனா அது குடிச்சது அசிங்கமா தெரியல,
மூத்திரத்தை குடிச்சு விட்டேன். ஆ
குடிச்சது அசிங்கமா தெரியல.
குடிக்கிறதானே எங்க வேலையே. ஆனா என்னன்னு தெரியல, மூத்திரத்தை கொடுத்து விட்டு. டேய் நீ மூத்திரத்தை கொடுத்தா?
இந்த நாளை கொடுத்தா? நான் கொடுக்கல, அவரு மூத்துறனே,
பாரி சரக்குன்றதுல நான் சந்தேகப்பட்டேனா?
சரியா? ஆறு இரு இரு
இவர் தான் கொடுத்தது.
இல்ல பாரி சரக்கு
இல்ல இல்ல இரு நான் கேட்கறேன். அது உப்பு கடிச்சா மூத்திரமா?
உப்பு கச்சிச்சுடா.
அண்ணா அது மூத்திரம்லாம் கிடையாது, அது கொஞ்சோண்டு குவாட்டர்ல நிறைய தண்ணி ஊற்றி வெறும் உப்பு கலந்து எடுத்து வரணும்.
உப்பு கச்சுரா, அது மூத்திரம் தானே, எனக்கு தெரியாதா?
அண்ணா அது கேசரி பவுடர், நீ குடிச்சது சரக்கே கிடையாதுண்ணே.
சரி சரி இரு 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 வரேன்.
டேய் ஒரு இந்தா.
சரி அப்ப அப்படி இருங்க. அப்ப அப்ப இவருக்கு டேஸ்ட் கரெக்டா தெரிந்தா முன்னாடியே குடிச்சிருப்பாரோ?
அவர் ஆல்ரெடி குடிச்சுதான் உட்காந்தாரு.
ஏய் மூத்திரம் ஏன்னா நான் ஆக்சுவலாக இப்போ மூத்திரத்தை காட்டவா?
அண்ணா அண்ணா சா அண்ணா சாரிண்ணா சாரிண்ணா குடிச்சது சரக்கு
வேணாம் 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 வேணாம், அது கேசரி பவுடர், நீ குடிச்சது சரக்கு கிடையாது. அப்படி போனேன்.
ஆனா சரக்கு அடிச்ச மாதிரியே போதையில இருக்கிறாரா?
அப்படி இல்லை, ஆல்ரெடி அவர் குடிச்சிட்டு அதான் போதையில இருக்காரு.
குடிச்சிட்டு தான் இருந்தாரா?
ஏன் போத
அதுதான் நான் கொட்டினேன்.
ஓடுறா ஓடுறா ஓடுறா.